வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது துலா ராசி. இந்த துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த துலா ராசிக்காரர்களுடைய குணங்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தினமும் பார்க்குற 12 ராசிகளில் ஏழாவதாக அமைந்திருக்கிறது இந்த துலா ராசி. இந்த ராசிக்காரங்க அனைவரிடமே பணிவாக நடந்து கொள்வாங்க. எந்த சூழ்நிலையும் தங்க எடுத்த முடிவுகளை மாற்றிக்கொள்ளவே மாட்டாங்க. எந்த ஒரு செயல்லையுமே இவங்க முழுமையாக ஈடுபடுறதுனால நிச்சயமாக இவங்க வந்து வெற்றி காண்பாங்க. அனைவரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் பழகக்கூடியவங்க நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள். எல்லாமே அக்கறை காட்டுவாங்க. துலா ராசிக்காரங்க பொதுவாகவே கொஞ்சம் கோபம் கூடுதலாகவே வரும். யாரிடத்துலும் நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி நம்மளோட துலா ராசிக்காரங்க புத்திசாலிகளாக இருப்பாங்க. யாருக்கிட்ட எப்படி இருக்கணும், அதாவது நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுடைய சிம்பிள் பார்த்திங்கன்னா அந்த தராசு. இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத, இவங்கக்கிட்ட இந்த அளவுக்கு நல்ல குணம் இருக்குது, இந்த அளவுக்கு கெட்ட குணம் இருக்குது அப்படின்னு சீர்தூக்கி பார்க்கறதுல நம்மளுடைய துலா ராசிக்காரங்க ரொம்ப வல்லவர்களாக இருப்பாங்க. அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் ஒரு தோற்றம் உடையவர்களாக இருந்தாலும் இவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாரை நம்பணும் நம்பக்கூடாது அப்படிங்கிறத நன்கு அறிந்து வைத்திருப்பாங்க. இவங்க உயர் பதவியை அடையணுங்கிறதுக்காக திறமையாக உழைக்கக்கூடியவங்க. துலா ராசிக்காரங்க இவங்களுடைய வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட நிறைய நற்குணங்கள் இருக்கும். அனைவரிடத்திலும் மிக எளிமையாக பழகிறக்கூடியவங்க. இவங்களுக்கு கதை, கவிதை, நாடகம் போன்ற இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது அல்லது இதிலெல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள். இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வந்து கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க கலைத்துறையிலேயே ஈடுபடுறதுக்கு அதிகம் விருப்பம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் மாத சம்பள வாழ்க்கையை விட ஏதாவது தொழில் தொடங்கி அதில் லாபம் ஈட்டலாம் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள். பணத்தின் அருமையை ரொம்ப உணர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய துலா ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. தேவை என்றால் எத்தனை ஆயிரம் என்றாலும் செலவு செய்வாங்க. ஆனால் தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குண்டூசி அளவு கூட செலவு செய்யறதுக்கு யோசிப்பாங்க. பாத்திரம் மறைந்து பிச்சை எடு அப்படிங்கிறதுக்கு இந்த உதாரணத்துக்கு ஏற்ப இவங்க வாழக்கூடியவங்க. அதே இந்த துளாராசி அன்பர்கள் தான தர்மங்கள்லாம் நிறைய செய்வாங்க. யாருக்கு செய்ய வேண்டும் யாருக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறத நன்கு உணர்ந்து செயல்படக்கூடியவங்க நம்மளுடைய துளாராசி அன்பர்கள். அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க என்பதனால வாகன யோகம் இவங்களுக்கு சிறப்பாகவே அமையும். பல வகையில் கார்கள் வாங்கி விற்கிறதுலையோ அல்லது சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்களை டிரைவிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பல மைலெல்லாம் ஓட்டி செல்வதற்கான சந்தர்ப்பம் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெண்கள் பார்த்திங்கன்னா மிகுந்த மதிப்பும் மரியாதை மிக்கவர்களாக நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா ஆக்ரோஷம் இல்லாத அனைத்து பெண் தெய்வங்களையும் நீங்கள் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி 23 வயதிலிருந்தே படிப்படியாக உங்களுடைய வளர்ச்சி ஒரு உன்னதமான நிலையை அடைய ஆரம்பிக்கும். ஒரு 40 வயதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த எல்லையை டார்கெட் பண்ணி நீங்கள் முயற்சி செய்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த வயதுக்குள்ளேயே அந்த டார்கெட்டை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு கடினமான உழைப்பாளி அப்படிங்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் 40 வயதுக்குள்ளேயே நீங்கள் எந்த ஒரு வளர்ச்சியை பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த ஒரு எல்லையை நீங்கள் அடைந்துறதுக்கான ஒரு அபூர்வ யோகம் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இருக்குது. சரி, நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு இப்போ கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சாதகமான பலன் கிடைக்க போகுதா அல்லது பாதகமான பலன் ஏதாவது கிடைக்க போகுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கடகராசியில் இருக்கிறார், செவ்வாய் ரிஷபராசியில் இருக்கிறார், புதன் சிம்ம ராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன, சுக்கிரன் கடகராசியில் சஞ்சரிக்கிறார், கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்து இருக்கிறார், மீனத்தில் ராகுவும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இருக்குது. இதனால் நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை அள்ளித்தரும் சுக்கிர பகவான அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய துளாராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த 7 நாட்கள் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த டைமில் கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கும். வாய்க்கு ருசியான உணவுகள்லாம் அதிக நாட்டம் காட்டுவீங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். வெட்டி பேச்சு விவகாரத்தை இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். வீண் வாக்குவாதமோ அல்லது வீண் பிரச்சனைகளோ போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசிக்காரங்க கல்வி தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் ஆலோசனை செய்து அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் நீங்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் குழந்தைங்களோட கல்வியில் முடிவெடுக்க வேண்டாம். புதன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுனால கடைகளை அழகுபடுத்துவீங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பம்லாம் இந்த டைமில் உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. புதிய முதலீடு செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் இந்த டைமு செய்வீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். நீண்ட காலமாக பாதிப்பை தந்த நோய் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உறவுகள் நண்பர்கள்லாம் நல்ல ஒரு உதவிகரமாக உங்களுக்கு இருப்பாங்க. எதிர்ப்புகளை அனைத்தையும் இந்த டைமில் நீங்கள் முறியடிப்பீங்க. உங்களுடைய எதிராளி யார் அப்படிங்கிறத கண்டுபிடித்து அவங்களெல்லாம் ஒதுக்கி வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த டைமில் அமையும். சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். மங்கள நிகழ்ச்சியிலெல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் தடை ஏற்பட்டிருக்கும் இது நாள் வரைக்கும். அந்த தடை எல்லாமே இனி நீங்கி நல்ல ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் அமையும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே நல்ல ஒரு வரன் தேடுவதற்காக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வரன் தேடுவதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி ஆடம்பரமான விருந்து உபசரிப்புகள் எல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். நிலம் வாங்குவதெல்லாம் அக்கறை காட்டுவீங்க. இந்த டைம் அதற்கான யோகம்லாம் இருக்குது. நிலம் அது அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலம் இந்த 7 நாட்களுமே. ராகு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால் குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள் வரலாம், வீண் வாக்குவாதங்கள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய மன நிம்மதிக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த வாரத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. கேது 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். எதையும் யோசித்து செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறதுனால உங்களுக்கு நன்மை கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு இந்த ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று சக்கரை பொங்கல் வைத்து அன்னதானம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் தாலி பெருக்கி போடலாம். திருமணமான பெண்களாக இருந்தால் தாலி சரடை மாற்றிக்கலாம். அதே மாதிரி மாந்திரிகம், ஜபம், யாகம், ஹோமம் ஆகியவற்றெல்லாம் இந்த ஆடி மாதம் செய்யறதுக்கு ரொம்ப உகந்த மாதம். ஆடி மாதம் அப்படிங்கிறது வாஸ்து புருஷர்கள் நித்திரை விடும் மாதம் என்பதனால இந்த மாதத்தில் வீடு கட்டுமான பணிகளுக்கு முன்பணம் கொடுக்கறது, வீடு கட்டுறதுக்கு கால் போடுறது, அதே மாதிரி ஏதாவது புதிதாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு இந்த காலத்தில் முன்பணம் கொடுக்கறது, இதெல்லாம் இந்த காலத்தில் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆடி பெருக்கு அப்படிங்கிறது பெருகி வர்றது. அதனால் என்னென்ன உங்களுக்கு இந்த மாதத்தில் செய்யணும், பெருகி வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த காலத்தில் செய்கிறதுனால நிச்சயமாக அதில் மேலும் மேலும் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதேமாதிரி வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, சர்க்கரை, புளி இந்த மாதிரி பொருள்களையும் மளிகை சாமான பொருள்களையும் வீட்டுக்கு தேவையான பொருள்களை இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறதுனால மேலும் மேலும் நம்மளுடைய அந்த இது வந்து பெருகிக்கிட்டே வரும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மாதிரியும் செய்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் ஆடி பெருக்கு அன்னைக்கு முடிந்தால் இந்த மாதிரி செய்துட்டு வாங்க. பெண்கள் வந்து இந்த ஆடி மாதத்தில் உள்ள ஒவ்வொரு நாளையுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாங்க. அப்படி விளக்கேற்றி வழிபடும்போது ஏதாவது உங்களுக்கு தெரிந்த ஜபங்கள், மந்திரங்கள்லாம் ஓதி விளக்கேற்றுவது ரொம்பவும் நல்லது. அதேமாதிரி வீட்டில் நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க சீக்கிரம் குணமாகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.